போய் பேசுகிறாங்க மீனா. அப்போ பேசும்போது அந்த வீடியோவை காமிக்கிறாங்க போலீஸு. இங்கே பாரு, உன்னுடைய ஹஸ்பண்ட் போய் அந்த டிராஃபிக் போலீஸ் வீட்டில் போய் என்ன பிரச்சனை பண்ணியிருக்கான், கொலை முயற்சிலாம் விட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கொலை முயற்சி கேஸ்லேயே அவனை உள்ளதுக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காலில் போய் விழ போகிறாங்க. என் காலில் விழுந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ அந்த அருண் காலில் போய் விழு, அதுதான் உனக்கு பிரயோஜனமாக இருக்கும். அவன் எதுவும் மனசு இறங்கி உன் புருஷனை வெளியே விட்டா விட்டபடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனா வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போன இடத்துல அங்கே வந்து அந்த கான்ஸ்டபிள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஒருத்தங்கிட்ட. இந்த அருணுக்கு வேறு வேலை இல்லை, நான் சும்மா இருந்தேன், என்னை காரை எடுத்துகிட்டு வான்னு சொல்லி என் கையில் அடிபட்டுட்டு அந்த டிரைவர் சொன்னது உண்மை தான், அந்த காரில் வந்து பிரேக் இல்லை அப்படிங்கிற மாதிரி வளரிடுறாங்க. இதை கேட்ட மீனா வந்து நான் என் என்னை வந்து உங்கள் பொண்ணு மாதிரி நினச்சிக்கோங்க, நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து முதல்ல மறுத்துடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க மீனா. இதை பார்த்துட்டு அந்த கான்ஸ்டபிள் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அடுத்த வாரம் நடக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம்.